ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்றைக்கி பெண்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுற பயனுள்ள டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ண மறந்துடாதீங்க அப்போ தான் என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா டிப்ஸுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ ஃபஸ்ட் டிப் பார்த்துடலாம் இதே மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க நீங்கள் என்ன ஃபேஸ் கிரீம் யூஸ் பண்ணுறீங்களோ அதை கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பிராண்டு டால்கம் பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க நெக்ஸ்ட்டு ஒரு பிஞ்ச் வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க நார்மல் மஞ்சள் தூள் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேஸ்லலாம் ஒட்டும் அதனால் கஸ்தூரி மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க அந்த மஞ்சள் தூள் தூள் பவுடர் எல்லாமே அந்த க்ரீமோட ஒன்றோட ஒன்று நல்ல ப்ளெண்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க இப்போ வந்து நமக்கு தேவையான க்ரீம் ரெடி ஆகிடுச்சி இப்போ வந்து இதை நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க சடனாக ஒரு க்ளோ வேணும் ஃபவுண்டேஷன் க்ரீம் மாதிரி வேணும்னா நம்ம இதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஃபவுண்டேஷன் க்ரீம்லாம் அப்ளை பண்ணுவோம் பார்த்தீங்களா அந்த பிபி க்ரீம் அதெல்லாம் போடுவோம்ல பார்த்தீங்களா அதுக்கு பதில் நம்ம இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் எதுக்குன்னு தனியாக நம்ம ஃபவுண்டேஷன் க்ரீமோ பிபி க்ரீமோ வாங்க தேவையில பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்ஸ் தரீதுன்னு நல்லா ஸ்டேபிளாக இருக்கும் கண்டிப்பாக அழியவே அழியாது ஒரு நாள் ஃபுல்லாகவே நல்லா ஸ்டேபிளாக இருக்கும் ட்ரை பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நெக்ஸ்ட் இப்போ இதே மாதிரி பீங்கான் எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல தலைகளை இப்படி திருப்பி வச்சுக்கோங்க இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணோம் பார்த்தீங்களா கத்தி வந்து அடிக்கடி வந்து ஷார்ப்னஸ் போயிடும் மொட்டை ஆயிரும் அந்த டைம்ல வந்து டக்குனு இந்த மாதிரி மகு இருந்துச்சுன்னா அதில் வந்து நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டோம்னா நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டோம் சூப்பராக ஷார்ப்பாயிரும் பாருங்க ஈஸியாக கட் பண்ணது கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க இப்போ நெக்ஸ்ட் ஸ்டிப் பார்த்துடலாம் இதே மாதிரி ஜுவல் பர்ஸ் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல அதை வந்து நம்ம சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாதீங்க இப்போ இந்த பர்ஸில் வந்து பேக் சைடில் டபுள் சைட் டேப்பை ஒட்டிடுங்க இப்போ இதை நம்ம எங்கன பேஸ் பண்ண போகிறோம்னா கிச்சனோட சுவர் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டைல்ஸில் ஒட்டி விட்டுருங்க இப்போ வந்து இதில் வந்து ரேஷன் கார்டு பாஸ்புக்கு அதாவது கேஸ் பாஸ்புக்கு அதே மாதிரி இபி பில் கார்டெலாம் நம்ம இதில் வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம் இப்போ கேஸ் சிலிண்டர்லாம் வரும்போது பாஸ்புக் நம்ம எங்கேயாவது அடிக்கடி வச்சு விட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்குள்ளே நம்ம இருந்துச்சுன்னா கிச்சனில் இருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக அப்பப்போ நமக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும் டக்குன்னு நம்ம எடுத்து கொடுத்துக்கலாம் அதே மாதிரி இபி கார்டு இபி எழுத வரும்போதெல்லாம் நம்ம எங்கேயாவது வச்சுருவோம் இது நம்ம கிச்சன்லேயே இருக்கிறதுனால ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ரெகுலராக நம்ம பால் வாங்குவோம் பார்த்திங்களா அந்த அட்டையை கூட நம்ம இதில் வந்து செக்யூர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இது கூட ஒரு பெண்ணையும் வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் ஏன்னால் பால் அட்டையெல்லாம் நம்ம எங்கேயாவது இந்த மாதிரி பால்ஸ்குள்ளே வச்சு பக்கத்தில் ஒரு பெண்ணையும் வச்சுட்டோம்னா ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நெக்ஸ்ட் டிப் இப்ப இப்போ மிக்சி ஜார் வந்து நமக்கு சரியாக அரைபடாது ஏன்னா அந்த பிளேட் வந்து மொட்டையாயிரும் அந்த டைமில் என்ன பண்ணுறதுனா இப்போ இந்த கல்லுப்பு இருக்கும் பார்த்தீங்களா அதை வந்து மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு நல்லா ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க இதே மாதிரி மாசத்துக்கு தடவை செஞ்சீங்கன்னா மிக்ஸி பிளேட் வந்து மொட்டையாவே ஆகாதுங்க நல்லா ஷார்ப்பாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இப்போ நெக்ஸ்ட் ஒரு ஹெல்த் ட்ரிப் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ லேடிஸ் வந்து நம்மளை எப்பயுமே நல்லா ஃபிட்டிங்காக வச்சுக்கணும் அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணனும்னா டீ காஃபி எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு மார்னிங் வந்து வெரி வயிற்றுல இந்த இந்த டீடாக்ஸிக் ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க்கை வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா ஃபிட்டிங்காக இருக்கும் உடம்பு நல்ல கொழுப்புலாம் கரைஞ்சிரும் கெட்ட கொழுப்புலாம் கரைஞ்சிரும் அதே மாதிரி வகுத்துல தொப்பை இருக்கிறதுனால ரொம்ப நமக்கு லேடீஸ் வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க அதெல்லாம் கரைஞ்சி ஓடிடும் அதுக்கு வந்து நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அதே மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க நீங்கள் எந்த கிளாஸ்ல இந்த ட்ரிங்க்கு குடிக்க போகிறீங்களோ அதே கிளாஸில் ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு நல்ல தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க இப்போ தண்ணி கொதிச்சிட்டுருக்கும் போதேவும் நம்ம இதில் ரெண்டு டீஸ்பூன் கம் அதாவது சோம்பு சேர்க்க போகிறோம் சோம்புல வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு இதை வந்து கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அதே மாதிரி இது கூட காலின் சைஸுக்கு இஞ்சியை வந்து தோல் தான் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க நீங்கள் தட்டி கூட இதை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க நம்ம சேர்த்த சோம்போட எசன்ஸ்லாம் அந்த தண்ணியில் இறங்கி தண்ணியோட கலரே மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ் அந்தளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க அதாவது ரெண்டு கப் தண்ணி வந்து ஒரு கப் தண்ணியாக வத்துற அளவுக்கு கொதிக்கட்டும் இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு இதே மாதிரி ஒரு ஸ்ட்ரைனர் யூஸ் பண்ணி நல்லா வடிகட்டிடுங்க இப்போ வந்து நம்ம அதாவது குடிக்கிற பதத்துக்கு நமக்கு எந்த அளவுக்கு சூடு பொறுக்குமோ அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம ஆர வச்சுக்கணும் ரொம்ப கொதிக்க கொதிக்க நம்மளால் குடிக்க முடியாது ஆனால் தான் எடுத்துக்கணும் ரொம்ப ஆற வச்சு எடுத்துக்க கூடாது இப்போ இது கொஞ்சம் ஆறவும் இதுலயே நம்ம ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கணும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க இப்போ இது கூடயே நம்ம நாட்டு சக்கரை அல்லது தேன் சேர்த்துக்கலாம் நான் இது கூடயே ஒரு டீஸ்பூன் தேனை சேர்த்துக்கிறேன் ரொம்ப சூடான கொதிக்கிற தண்ணியில் தேனை சேர்த்துட்டோம்னா தேனில் இருக்கிற அந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் டிஸ்ட்ராய் ஆயிரும் அதனால் தேனும் வந்து நமக்கு உடம்பை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ் தேனை வந்து இந்த மாதிரி சுடு தண்ணியில் க கலக்கி குடிச்சோம்னா நல்ல வெயிட் லாஸ் ஆகும் ஸோ ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் தேனை வந்து கலந்துராதிங்க கொஞ்சம் மிதமான சுட்டு இருக்கும்போது தேனை கலந்துக்கோங்க இப்போ இதை வந்து ரெகுலராக மார்னிங் வெறும் வயதில் எடுத்துகிட்டே வாங்க நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும் கொழுப்புலாம் நல்லா கரைஞ்சி ஓடிடும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் இப்போ நமக்கு சேரிலாம் மடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நீட்டாக மடக்க வராதில் அதுக்கு வந்து சூப்பரான ட்ரிக்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி தோசை கரண்டி எடுத்துக்கோங்க நான் மரக்கரண்டி தான் எடுத்துருக்கேன் நீங்கள் சில்வர் தோசை கரண்டி கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இப்போ அந்த கரண்டியில் வந்து நம்ம சேலையோட ஃபஸ்ட்டு எண்டு இருக்கும் பார்த்திங்களா அதை வந்து நம்ம நல்லா இப்போ டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இப்படி ஒரு சுற்றி சுற்றிடணும் ஒரு சுற்றை வந்து டைட்டாக நம்ம சுற்றிட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம ஈஸியாக சுற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து எனக்கு இந்த டெக்ஸ்டைல்ஸ் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா அவங்க சொன்ன மெத்தட் தான் அவங்க வந்து லாங்காக இருக்கிற இரும்பு ஸ்கேல் பயன்படுத்தி பார்த்துவாங்க நம்ம அதுக்கு பதில் இந்த மாதிரி தோசைக்கரண்டியை பயன்படுத்தி செஞ்சுக்கலாம் ஒரு நொடியில் எத்தனை சாரீ வேணாலும் மடைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் சில சாரீலாம் வழுக்கு வழுக்குன்னு இருக்கும் மடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஆனால் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் மடக்குனிங்கன்னா சூப்பராக ஈஸியாக மடக்கலாம் பாருங்கள் சூப்பராக மடிப்பு வந்துருச்சு இதை வந்து லைட்டாக அந்த எண்டை மட்டும் பிடிச்சி இழுத்துட்டோம்னா அழகாக ஈஸியாக எடுத்துடலாம் பாருங்கள் இந்த கரண்டியை எடுத்துட்டு அப்படியே ரெண்டாக மடக்கியாச்சு இப்போ ரெண்டாக மடக்குனதை இப்படி நாளாக நான் மடக்கி வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு சாரியையும் இதே மெத்தடில் நான் மடக்கி காமிச்சிருக்கேன் பாருங்கள் இப்போ கூடயே நம்ம ப்ளவுஸையும் சேர்த்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஏன்னா ப்ளவுஸை வந்து அடிக்கடி எங்கேயாவது வச்சு தேக்கிட்டே இருப்போம் அதுவும் இல்லாமல் வீர ப்ளவுஸ் வைக்கிறதுக்குன்னு தனியாக இடம் நம்ம ஒதுக்க தேவையில்லை இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸையும் சேர்த்து செக்யூர் பண்ணிக்கிறதுனால ரொம்ப இடம் மிச்சமாகும் இப்போ ப்ளவுஸில் வந்து ஹூக்கெல்லாம் மாட்டிருங்க சாரியை வந்து ரெண்டாக மட்டும் மடக்கிக்கோங்க நாலாம் மடக்காதீங்க ரெண்டாக மடக்கிட்டு அந்த எண்டை வந்து இந்த ப்ளவுஸ்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க இப்போ ப்ளவுஸில் இருக்கிற கையெல்லாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணிடுங்க இந்த மாதிரி நல்லா மடக்கி வச்சுக்கோங்க இப்போ இந்த சாரியோட லாஸ்ட் எண் இருக்கும் பார்த்தீங்களா அதை வந்து இந்த மாதிரி மடக்கி விட்ருங்க வீடியோவில் காமிக்கிற மாதிரி அதுக்கப்புறம் இந்த எண்டை இந்த மாதிரி மடக்கிக்கோங்க இப்போ இதே மாதிரி ஒரு பாக்கெட் மாதிரி ஒரு போர்ஷன் இருக்கும்ல அதுக்குள்ளே இந்த எண்ணை வந்து இன்சர்ட் பண்ணிடுங்க அவ்வளோதான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இப்போ இந்த கயிறு இருந்துச்சுன்னா இதை வந்து நாட் போட்டு விட்டுருங்க கயிறு இருந்தால் தான் இந்த ப்ளவுஸ் நிற்கிறத அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கயிறு இல்லைனாலும் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரில் மடக்கி வச்சிங்கன்னா சூப்பராக நின்றுக்கும் இப்போ இதே மாதிரி சாரியை வந்து மடைச்சி நம்ம வேரோக்குள்ளே வைக்கிறதுனால நல்ல இடம் மிச்சமாகும் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய சேரீ வைக்க முடியும் அதே மாதிரி சேரீயும் களையவும் கிடையாது கீழேயே விழுந்தாலும் கிடையாது கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நெக்ஸ்டிப் பார்த்துடலாம் இப்போ இதே மாதிரி வேஸ்டான கேலண்டர் அட்டை அவங்க வீட்டில் இருந்துச்சுன்னா தூக்கி போடாதீங்க இதை வந்து சூப்பராக நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி பீரோவில் வந்து நம்ம சேரிலாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா அதுக்கு இடையில இடையில் வந்து இந்த மாதிரி கேலண்டரை வந்து சொருகி விட்டுருங்க இந்த மாதிரி செய்கிறதுனால ஒரு சேலைக்கு ஒன்று வந்து ஒன்றோடய ஒன்று ஆகாது நம்ம தனித்தனியாக பிரித்து அடிக்க வச்சிருப்போம்ல எப்படி அடிக்க வச்சோமோ அதே மாதிரி இருக்கும் ஒரு சேலை எடுக்கும்போது இன்னொரு சிலையும் விழுகாது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்துலாம் இந்த மாதிரி குக்கரில் இருக்கிற சேஃப்டி வால் வந்து நமக்கு டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம கடையில் கொண்டு போய் கொடுத்து மாற்றின அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஈஸியாக நம்ம வீட்டிலேயே மாற்றிடலாம் இப்போ நீங்கள் அதுக்கு குக்கர் நம்ம வாங்குவோம் பார்த்தீங்களா அந்த கடையிலேயே வந்து அதே பிராண்டில் சேஃப்டி வால் ஒரு நாலஞ்சு வாங்கி எப்போயுமே ஸ்பேர் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க அப்படி இல்லைன்னா எல்லா ஹார்ட்வேர் ஷாப்லேயும் சேஃப்டி வால் கிடைக்கும் நீங்கள் எந்த பிராண்டில் குக்கர் வச்சுருக்கீங்களோ அதே பிராண்டில் நீங்கள் சேஃப்டி வால் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கோங்க இப்போ இந்த கட்டிங் பிளேரை யூஸ் பண்ணி இந்த சேஃப்டி வாலை ஓப்பன் பண்ணி எடுத்துருங்க இப்போ பாருங்கள் இந்த புது சேஃப்டி வாலில் பின்னாடி இருக்கிற ஸ்க்ரூவை வந்து இந்த மாதிரி கழட்டிடுங்க கழட்டிட்டு இதை வந்து குக்கருக்கு ஃப்ரண்ட் சைடில் இருக்கிற ஹோலில் ஃபிட் பண்ணிடுங்க பின்னாடி இந்த ஸ்க்ரூவை வந்து மாட்டிடுங்க டைட்டாக இருக்கான்னு நல்லா வந்து இந்த கட்டிங் பிளேயரை வச்சு நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா செக் பண்ணிக்கோங்க ஸோ பாருங்கள் ஒரு நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக வீட்லேயே சேஃப்டி வாலை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் இதுக்கு நம்ம கடையில் கொண்டு போய் கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை இப்போ இதோட வெலை பார்த்திங்கன்னா எயிட்டின் ருப்பீஸ்ஸாக இதை வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் இப்போ நம்ம ஃபேஸில் வந்து இருக்கிற கருமை மங்கு மருலாம் நீங்கிட்டு முகம் வந்து தங்க போல் ஜொலிக்கிறதுக்கு நம்ம வீட்டிலையே வந்து மூலிகை பொடி நம்ம தயாரிக்கலாங்க சில பேர் வந்து முகத்தில் இருக்கிற எல்லாம் நீங்கிறதுக்கு நிறைய காசு கொடுத்து ஆன்லைன்லே அப்போ கடையிலலாம் நமக்கு க்ரீம்லாம் வாங்கி போடுவாங்க அதெல்லாம் நமக்கு ரொம்ப சைட் எஃபெக்ட் ஏற்படுத்தும் பட் ஆனால் இது முழு முழுக்க முழுக்க ஹெர்பலால் செய்யப்பட்ட மூலிகை பொடி இதை வந்து நாம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண முகத்தில் இருக்கிற கருமையெல்லாம் நீங்கிட்டு முகம் தங்க போல் ஜொலிக்குங்க இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் இந்த மூலிகையெல்லாம் பயன்படுத்திக்கோங்க இதில் பதினோரு ஹெர்பல் வந்து நான் சேர்த்துருக்கேன் இதில் வந்து பன்னீர் ரோஸ் ஆவாரம்பூ மகிழம்பூ மறிகொழுந்து கஸ்தூரி மஞ்சள் மஞ்சள் கிழங்கு வசம்பு பச்சைப்பயிர் கடலைப்பருப்பு மஞ்சள் கிழங்கு அதாவது பூசு மஞ்சள் குண்டு மஞ்சள் சேர்த்துருக்கேங்க ஆண்களும் இந்த பொடியை பயன்படுத்தலாம் ஆண்கள் பயன்படுத்துகிறதா இருந்தால் மஞ்சள் கிழங்கு அவாய்ட் பண்ணிடுங்க இந்த அளவுகளையும் அதே மாதிரி என்னென்ன பொருட்கள் சேர்த்துருக்கேன் அப்படின்றதுக்கான லிஸ்ட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அதையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன் அதே மாதிரி இந்த பொருள் பிரைஸ் லிஸ்ட்டையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க அதை பார்த்து ரெஃபர் பண்ணிக்கோங்க இப்போ இந்த பச்சைப்பயிரும் கடலை பருப்பையும் தவிர மற்ற எல்லா பொருட்களுமே நாட்டு மருந்து கடலையும் எல்லா டிப் அப்பார்ட்மெண்டல் ஸ்டோர்லையும் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை தாங்க நான் பயன்படுத்தியிருக்கேன் இப்போ அதை வாங்கிட்டு வந்து ஒரு பெரிய தட்டில் கொட்டிட்டு ஒரு நாள் நல்லா காய வச்சுருங்க காய வச்சுட்டு இதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மஞ்சள் பொடி அரைக்கிறதுக்கு தனி மிஷின் இருக்கும் அதில் கொடுத்து அரைச்சிக்கோங்க மசாலா தூளை அரைக்கிறதுல அரைச்சிடாதீங்க அப்போ இந்த பொடியில் காரத்தன்மை ஏறிக்கிட்டு நமக்கு மூ ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ரொம்ப எரிஞ்சிடும் அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க இப்போ அரைச்சிட்டு வந்த உடனே இதே மாதிரி ஒரு தாம்பாள தட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுருங்க கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது ஆறம் கல்லடி யூஸ் பண்ணி சளிச்சுடுங்க இதே மாதிரி நல்லா காற்று புகாத ஒரு டப்பால் போட்டு வச்சுக்கோங்க ஆறு மாதம் ஆனாலும் அதோட ஃப்ரெஷ்னஸும் போகாது ஸ்மெல்லும் போகாது பதினஞ்சு நாளைக்கு தேவையான பொடியை மட்டும் சின்ன பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க இப்போ குளிக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பவுடரை ஒரு டீஸ்பூன் பவுலில் சேர்த்துக்கோங்க இது கூடயே பன்னீர் வாட்டர் அதாவது ரோஸ் வாட்டர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க அப்படி இல்லைன்னா பச்சை தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபேஸில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துருங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க அஞ்சு நிமிஷம் கழித்து லைட்டு அந்த மாதிரி சர்க்கிள் மோஷனில் ரப் பண்ணி கொடுத்துருங்க அதுக்கப்புறம் குளிச்சுக்கோங்க ஆனால் ஃபேஸ்க்கு வந்து சோப்பு போடுறதை சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க இந்த பொடியே போதுமானது இந்த மாதிரி ரெகுலராக செஞ்சுக்கிட்டே வாங்க இப்போ நம்ம எதாவது ஒரு பார்ட்டிக்கு போகிறோம் இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ஃபேஸ்க்கு நல்லா க்ளோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பொடியை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க நெக்ஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷான நல்லா கெட்டியான தயிரை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பொடியை வந்து நல்ல முகத்தில் பூசிக்கோ பூசிக்கோங்க அதே மாதிரி கழுத்துலையும் பூசிக்கோங்க நம்ம அந்த செயினில் லாம் போடுறதுனால சில பேருக்கு அந்த கருமை இருக்கும் அதெல்லாம் நீக்கி கொடுத்துரும் அதனால கழுத்து எல்லா பகுதியிலும் நல்லா பூசிக்கோங்க ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க இருபது நிமிஷம் கழித்து நல்லா சுத்தமான தண்ணியில் பேச கழிவுங்க நல்லா இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக க்ளோ கிடைக்கும் பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு ரெகுலராக இந்த மாதிரி செஞ்சுட்டே வாங்க ஆண்களும் பயன்படுத்திக்கலாம் சின்ன குழந்தைகள் இருந்து பெரியவர்கள் வரை யார் வேணாலும் இதை பயன்படுத்திக்கலாங்க எந்த சைட் எஃபெக்ட்டுமே வராது அண்ட் ரிசல்ட் இருக்கும் இந்த பொடியில் வந்து ஸ்பூன் ஈரக்கை மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க ஆறு மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும் இப்போ நெக்ஸ்டிப் பார்த்துடலாம் சம்டைம்ஸ் நமக்கு அந்த மிக்சி ஜாரோட மூடி வந்து ரொம்ப லூஸாக இருக்கும் அதுக்கு வந்து காரணம் வந்து அந்த வாஷர் வந்து ரொம்ப லூஸ் ஆயிரும் அதுக்கு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க ரப்பர் பேண்ட் எடுத்துட்டு அந்த வாஷருக்கு மிடில் மாட்டி விட்டுருங்க வீடியோவில் காமிக்கிற மாதிரி நடுவில் மாட்டி விட்டிங்கன்னா நல்ல ஃபிட்டிங்காக நின்னுக்கும் ஃப்ரெண்ட்ஸை இப்போ நம்ம எதை அரைச்சாலுமே கொஞ்சம் கூட வலிஞ்சு வராது சூப்பராக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்க இப்போ நெக்ஸ்ட் டிக் பத்திரலாம் இப்போ நான் சாம்பாருக்கு பருப்புலாம் வேக வச்சு வேக வைக்க போகிறேன் அது கூடயே வந்து நான் முட்டையும் வேக வச்சுக்க போகிறேங்க முட்டை தொக்கு சைட் செய்கிறதுக்காக வேக வச்சுக்க போகிறேன் இதே மாதிரி ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க நாலு முட்டையை சேர்த்துக்கிறேன் இது கூடயே கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இப்போ நம்ம பருப்புக்கு ரெண்டு விசில் வைப்போம் பார்த்திங்களா மாதிரி நார்மலாக எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி ரெண்டு விசில் விற்றுங்க இப்போ பருப்பும் வெந்துரும் நல்லா அதே மாதிரி முட்டையுமே சூப்பராக வெந்து வந்துடுங்க இந்த மாதிரி செய்கிறதுனால முட்டைக்குன்னு தனியாக நம்ம வேக வைக்கிறது தேவையில்லை ஒரே டைமில் நம்ம ரெண்டுமே செஞ்சிடலாம் கேஸும் மிச்சம் டைமும் மிச்சம் கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் இப்போ நம்ம சில பிளாங்கெட்ஸ்லாம் வந்து அக்கேஷனல் தான் யூஸ் பண்ணுவோம் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் போது தான் எடுப்போம் அப்படி இல்லைன்னா இந்த குளிர்காலத்தில் மழை காலத்தில் தான் இந்த ஹெவியான போர்வைகள்லாம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுவோம் மற்ற டைமில் தான் உள்ளே மடைச்சி வச்சுருப்போம் அந்த மாதிரி மடச்சு வச்சுருக்க பிளாங்கெட்ஸ் ஒன்று கீழே விழுந்தாலும் அப்படியே கலைஞ்சு போயிருங்க அதை மடைச்சு வைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த மாதிரி களையாமல் எப்படி மடச்சு வைக்கலான்னு பார்க்கலாம் எப்போயுமே நார்மலாக போர்வையை நம்ம மடக்குவோம் பார்த்திங்களா ரெண்டு நாளாக மடக்கிக்கோங்க நாளாக மடக்கினது அந்த மாதிரி வீடியோ காமிக்கிற மாதிரி எட்டாக நீல் வாக்கில் மடக்கிக்கோங்க நீல் வாக்கில் மடக்குனதுல ஒரு போர்ஷனை தூக்கி இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க எண்டில் அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு எண்டு இருக்கும் பார்த்திங்களா அந்த பக்கம் அதை வந்து வீடியில் காமிக்கிற மாதிரி ஒரு நாலு மடிப்பாக மடிச்சிருங்க மடிச்சதுக்கப்புறம் லா இந்த எண்டில் வந்து ஒரு பேக்கெட் மாதிரி ஒரு போர்ஷன் கிடைக்கும் அதுக்குள்ளே இந்த எண்ணை நொழைச்சி விட்ருங்க இந்த மாதிரி நம்ம மடைச்சி வைக்கிறதுனால எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் கலஞ்ச் களைஞ்சே போகாதுங்க அப்படியே ஃபிட்டிங்காக இருக்கும் நம்ம நிறைய போர்விகளும் நம்ம இந்த மாதிரி கபோர்டுக்குள்ளே அடைச்சி வச்சுக்கலாம் இந்த மாதிரி மடைச்சி வச்சோம்னா பாருங்கள் இதெல்லாம் ரொம்ப ஹெவியான பிளாங்கட்ஸு இதையும் வந்து நம்ம இதே மெத்தடில் மடக்க வச்சுக்கலாம் இப்போ இப்போ இந்த மாதிரி மடக்கினதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வேஸ்ட் பெல்ட் இருக்கும் பார்த்திங்களா இதை வந்து நம்ம சுற்றி கட்டி வச்சிட்டோம்னா எத்தனை தடவை நம்ம கீழே விழுந்தாலும் கொஞ்சம் கூட களைஞ்சும் போகாதுங்க இதை வந்து இந்த மாதிரி வேஸ்ட் பில்லோ கவர் உள்ள நொழச்சு வச்சிருங்க இந்த மாதிரி நுழைச்சு வச்சிட்டோம்னா கொஞ்சம் கூட தூசியும் படியாது உங்ககிட்ட வேஸ்ட் பில்லோ கவர் இல்லைன்னா நம்ம நைட் இருக்கும் பாத்தீங்களா வேஸ்ட் நைட் அப்படி இல்லைன்னா யூஸ் பண்ணாத சால் அப்படி இல்லைன்னா யூஸ் பண்ணாத இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்டு இதெல்லாம் கூட நாம நம்ம மடச்சு வச்ச பிளாங்கெட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நல்லா சுருட்டிட்டு நம்ம வெளிய வந்து கலந்து வராம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பெல்ட்டை வச்சு நம்ம கட்டி வச்சிட்டோம்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கூட களைஞ்சும் போகாது இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ இதுவரைக்கும் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்